அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலை வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பெயர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த அமுதலட்சுமி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களோ நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதி தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட பெரியார் புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டை பெற போகிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டையோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். அமுதலட்சுமி என்ற பேருக்கான இருபத்தஞ்சு வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, சாப்பிட்ட சாப்பாடு புளிச்ச ஏப்பம், அசிடிட்டி பிரச்சனை உண்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, ஆடை அலங்கார மேக்கப் பிரியராக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, ஜோதிடம் ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். நாலாவது பாயிண்ட்டு, பேச்சில் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுவீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, உங்களுக்கு ஒன்று தாய்மாமனே இருக்க மாட்டார், அப்படி இருந்தால் அவரால் பிரயோஜனம் இருக்காது. பத ஆறாவது பாயிண்ட்டு, மற்றவங்களை விமர்சனம் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. ஏழாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் ஒன்று ஃபெயிலாகி படிச்சிருப்பீங்க, இல்லை அரியர் போட்டாவது படிச்சிருப்பீங்க. நீங்கள் எவ்வளோ தான் நல்லா படித்தாலும் கண்டிப்பாக அந்த சம்பவம் நடக்கும். எட்டாவது பாயிண்ட்டு, பழகுனவங்களே எதிரியாயிருவாங்க, நண்பனே பகையாயிருவாங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, கோர்ட்டு கேஸ் எல்லாம் உங்களுக்கே வெற்றியை தரும். பத்தாவது பாயிண்ட்டு, ஃபைனான்சியல் தட்டுப்பாடு எப்போதுமே இருந்துக்கிட்டு இருக்கும். பதினோராவது பாயிண்ட்டு, ப்ரொமோஷனில் தடைகளை சந்திப்பீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட்டு, சரியாக தூக்கம் வராது. பதிமூணாவது பாயிண்ட்டு, பூர்வீக சொத்துக்கள்லாம் அழிஞ்சிருக்கும். பதினாலாவது பாயிண்ட், யார்ட்டா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட்டு, வரவும் செலவும் சரியாக இருக்கும், சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. பதினாறாவது பாயிண்ட்டு, இல்லற வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. பதினேழாவது பாயிண்ட்டு, கணவரால் மனக்கஷ்டம் உண்டு. பதினெட்டாவது பாயிண்ட்டு, மேரேஜ் லைஃப்பில் திருப்தி இருக்காது. பத்தொம்போதாவது பாயிண்ட்டு, கணவர் தைரியசாலியாக இருப்பார். இருபதாவது பாயிண்ட்டு, கணவருக்கு பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு, வயசு வித்தியாசமுள்ள கணவர் அமைவார். இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, அப்பா வழியில் வழிபட்ட ஒரு பெண் தேவதையுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. இருபத்தி மூணாவது பாயிண்ட்டு, நைட்டில் தூங்குறப்போ வித்தியாசமான கனவுகளால் அடிக்கடி தூக்கம் வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகும். இருபத்தி நாலாவது பாயிண்ட்டு, உங்கள் குடும்பத்தில் சொத்தை பாக பிரிவினை பிரிக்கிறதுல பிரச்சனைகளை சந்திப்பீங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட்டு, உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா காமாட்சி அம்மன் தாய் தாங்க. இத்துடன் அமுதலட்சுமி என்ற பேருக்கான இருபத்தஞ்சு வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே இருபத்தஞ்சி பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சின்ன அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.